புதிய வீடு பழைய வீடு வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. இப்போ நம்ம பார்க்குற வீடு Trichy KK Nagar wireless road, அந்த பெட்ரோல் பங்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த வீடு. ரெண்டு ரோடு தாண்டி தான் உள்ளே வந்து பார்க்கலாம். அது மேற்கு பார்த்த வீடு இது. இது 7 வருஷம் அது வீடு கட்டி 2400 சதுரடி இடம் மட்டுமே. அதில் 23 சதுரம் இந்த பில்டிங்கு, 4 பெட்ரூமு, 2 கார் நிப்பாட்டலாம் இந்த இடத்துல. இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இந்த கதவு நிலையும் தேக்கில் அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சிட் அவுட்டு, நல்ல பெரிய ஹால் இது. ஹாலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு மினி ஹால் மாதிரி வச்சுருக்காங்க, டைம் டேபிள் போடுற மாதிரி. வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்துருக்காங்க. கீழே 2 பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு. அதே போல் மாடியில் 2 பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு, ஒரு பால்கனி இருக்குது. பேக் சைடில் ஒரு மொட்டை மாடி இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோக்கிட்டே படி கொடுத்துருக்காங்க. இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த 2 பெட்ரூமை தனி வீடாக வாடகைக்கு வர மாதிரி அமைச்சிக்கலாம். கீழேருந்து அமைச்சிக்கலாம், மேலேயும் அமைச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டி 7 வருஷம் ஆகுது. அழகான வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா விலை பார்த்திங்கன்னா 1,50,00,000 சொல்கிறாங்க. சூப்பரான வீடு, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் வீடு பார்த்தது மேற்கு பார்த்து திசையை பார்த்து இருக்குது. இது போல் கேகே நகரில் ஒரு 2.5 கோடிக்கு ஒரு பங்களா வீடும் இருக்குது. விலை கம்மியில் 1 கோடி பட்ஜெட்லேயும் இருக்குது. 90 லட்சத்துக்கு கிழக்கு பார்த்தா 3 பெட்ரூம் வீடு, புது வீடு இருக்குது. இந்த வீடு சொந்தமாக கட்டின வீடு. ஆனால் வீடு கட்டி 7 வருஷம் ஆகுது. நண்பர்களே, வீடை முழுமையாக பாருங்கள். நல்லா அழகான வீடு. விலையும் கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. லோன் கூட போட்டுக்கலாம். டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 35 அடி ரோடு. வீடு பார்க்கணுன்னா சொல்லுங்கள், இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டில் என்ன அப்படின்னா முழுமையாக எல்லாமே ஒரே பெயிண்டிங் தான் பண்ணியிருக்காங்க. மாடல் மாடலாம் பண்ணலை. அதுதான் பெட்ரூமை பார்த்தா எப்படி இருக்குமோ, ஹாலு பார்த்தா எப்படி இருக்குமோ, எல்லாம் ஒரே கலரில் தான் இருக்கனால தான் நம்மளுக்கு எது ஹாலு எது பெட்ரூம்னு ஒரு நம்மளுக்கே கன்ஃபியூஸாக தெரியும். அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தா நிச்சயமாக அந்த வீடு பிடிக்கும். அருமையாக பண்ணியிருக்காங்க வீடு, சூப்பராக இருக்கும். வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கலைன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரே ஒரு ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு சில பேர் இது மாதிரி பங்களா வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த வீடு இருக்க அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஷேர் பண்ணுறதுல வாங்குறதுக்கு வந்து வரக்கூடிய வாங்கிட்டாங்கன்னா அந்தோடைய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். நிச்சயமாக இது ஒரு ஹெல்ப்பாகவும் இருக்கும், உதவியாகவும் இருக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாகவும் இருக்கும். இது போல் கேகே நகரில் விலை குறைவாக வேணால் வீடு இருக்குது. 45 லட்சத்துக்கு, 50 லட்சத்துக்கு, 55 லட்சத்துக்கு இந்த பட்ஜெட்லேயும் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.